நீ எதுக்கு அரசியலுக்கு வர? விஜயை எச்சரித்த சரத்குமார், உச்சக்கட்ட திடீர் பரபரப்பு. அதாவது நடிகர் vijay அவர்கள் புதிய கட்சியை தொடங்கியிருப்பது என்பது பொதுமக்களிடையே எதிர்ப்புகளையும் ஆதரவுகளையும் கலவையாக பெற்றிருக்கிறது. மேலும் இவர் நடத்திய மாநாடு என்பது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகவும் மாறியிருந்தது. இந்த மாநாட்டுக்கு பிறகுதான் தமிழக அரசியல் களத்தில் விஜயின் அரசியல் கருத்துக்கள் தற்போது ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இவர் இப்போது நடித்து வரும் இவரது கடைசி படமான தளபதி அறுபத்தொன்பது படத்தின் முழு படப்பிடிப்புகளும் இன்னும் மூன்று மாதத்தில் மொத்தமாக முடிவடைந்துவிடும். ஆகவே அதற்கு பிறகு இவர் முழு நேர அரசியல்வாதியாக களமிறங்கி விடுவார். இந்த நிலையில்தான் தற்போது தமிழக வெற்றி கழக தலைவர் vijay குறித்து நடிகரும் அரசியல்வாதியுமான சரத்குமார் பேசியிருக்கிறார். இது தொடர்பாக பேசியுள்ள இவர், vijay கூறியதைப் போல் நானும் உச்ச நடிகராக இருக்கும் பொழுதுதான் அரசியலுக்கு வந்தேன் என்றும், மேலும் பொதுமக்கள் சேவைக்காக நான் அரசியலுக்கு வந்துள்ளேன் என்றும், மாபெரும் தலைவர்களை எதிர்த்து அரசியல் செய்ததாக தெரிவித்திருந்தார் சரத்குமார். எதுவும் சாத்தியம் என்றும் தெரிவித்திருந்தார். நீட் தேர்வு, ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து புரிதல் இல்லாததால் தான் அவற்றை வேண்டாம் என்று vijay பேசியுள்ளதாக தெரிவித்த சரத்குமார், அம்பேத்கரை கொள்கை தலைவராக வைத்துள்ள vijay அரசியல் சாசனத்தில் உள்ள ஆளுநர் பதவியை எப்படி வேண்டாம் என்று சொல்கிறார் என்றும் கேள்விகளை எழுப்பினார். அது மட்டுமில்லாமல் விஜயின் அரசியல் வருகை குறித்து சரத்குமார் வந்துட்டு பல விமர்சனங்களையும் வைத்திருக்கிறார். மேலும் vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தது என்பது சினிமா துறையினர் பலருக்கும் பிடிக்கவில்லை என்றே தெரிகிறது. ஏனென்றால் இதற்கு முன்பு விஜயின் அரசியல் வருகை குறித்து நடிகர் சத்யராஜ் அவர்கள் கடுமையான எதிர்ப்புகளை பதிவிட்டிருந்தார். அவ்வளவு ஏன், சத்யராஜுக்கும் நடிகர் அஜித்குமாருக்கும் ஆகவே ஆகாதுங்க. அதே சமயம் சினிமா துறையில் விஜய்க்கு சொந்த தந்தை போல மிகவும் நெருக்கம் காட்டி வந்தவர்தான் இந்த சத்யராஜ். ஆனால் விஜயின் அரசியல் வருகைக்கு பிறகு சத்யராஜ் அவர்கள் திடீரென அஜித்தை புகழ்பாடி வருகிறார். மாறாக விஜயையும் விமர்சித்தும் வருகிறார். அதே போல விஜயின் அரசியல் வருகை குறித்து நடிகர் மற்றும் அரசியல்வாதியாக இருந்த நெப்போலியன் எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதனால் vijay அரசியலுக்கு வந்தது என்பது பெரும்பாலான திரைத்துறையினருக்கு பிடிக்கவில்லை என்றே தெரிகிறது. இதில் இப்போது சரத்குமார் வேறு விஜயை நேரடியாக விமர்சித்திருக்கிறார். ஆகவே இவருக்கு பரிச்சயமாக இருக்கும் சினிமா துறையிலேயே முக்கிய பிரபலங்கள் பலரும் இவருக்கு எதிராக இருக்கும்போது இவருக்கு பரிச்சயமே இல்லாத அரசியலில் இவரால் காலூன்ற முடியுமா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, நடிகர் விஜயின் அரசியல் வருகை குறித்தும் அதற்கு எதிராக தற்போது சரத்குமார் வைத்துள்ள விமர்சனங்களை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.